பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களை மறுபடியும் அவர் கட்டி எழுப்புகிறார். சங்கீதம் 71:20 வசனத்தை பாருங்கள். அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். நாம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் மறுபடியும் கட்டி எழுப்புகிற தேவன். உடைந்து போன வாழ்க்கையை மறுபடியும் ஒட்ட வைத்து புதுப்பித்து தந்து விடுவார். எல்லாம் முடிந்தது என்று சொல்லிட்டு வாழ்க்கையினுடைய எல்லைக்கே வந்துவிட்டாலும் கூட அங்கிருந்து ஒரு புதிய துவக்கத்தை, புதிய ஆரம்பத்தை தந்து துளிர் விட்டு செழிப்பாக வளரும்படிக்காக செய்து விடுவார். அதைத்தான் தாவீதுடைய அனுபவமாக வேத வசனத்தில் நம்ம அறிந்து கொள்கிறோம். தாவீதுடைய வீட்டில் 8 பிள்ளைகள், இவர்தான் கடைசியான பிள்ளை. கடைசி பிள்ளைன்னு சொன்னாலே அதிகமான செல்லம், அதிகமான நேசம் வைத்திருப்பார்கள் என்று சொல்லி அர்த்தம். ஆனால் வேத வசனங்களை கவனமாக வாசித்து பார்க்கும்பொழுது தாவீது புறக்கணிக்கப்பட்டவனாக, அவமதிக்கப்படுகிறவனாக, பெற்றோர்களால் மற்றவர்களால் மறக்கப்பட்டவனாக இருந்திருக்கிறது தான் வசனத்திலிருந்து நம்ம அறிந்து கொள்கிறோம். ஆனால் அந்த புறக்கணிப்புகள், தனிமையின் மத்தியிலிருந்து ஆண்டவர் இந்த தாவீதை மறுபடியும் மறுபடியும் கட்டி எழுப்பி தூக்கி அவர் நிலை நிறுத்தினார். அவனுடைய பெற்றோர்கள், அவனுடைய சகோதரர்கள் எல்லார் மத்தியிலையும் தாவீதைத்தான் தேவன் தமக்கென்று அவர் தெரிந்து கொண்டு அவர் சொல்லுகிறார், என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன் என்று சொல்லி அவர்கள் மத்தியில அவனை அபிஷேகம் பண்ணி தேவன் மேன்மைப்படுத்தினார். இன்னுமாக பிற்பாடு கோலியாத், சவுலு, அப்சலோம் எனும் எதிரி தேசத்தார் இவர்களால் அனுபவித்த உபத்திரவங்கள், பாடுகள், அநேக இக்கட்டுகள் இதன் மத்தியில் கடந்து போன பொழுது கூட மரணத்துக்கும் தனக்கும் கொஞ்சம் தூரம் மாத்திரமே இருக்கிறது என்ற சூழ்நிலையில கூட தேவன் அவனை மறுபடியும் உயிர்ப்பித்து மறுபடியும் கட்டி எழுப்பி அவனை கண்மலையின் மேலே நிறுத்தினார். இன்னும் தன்னுடைய சொந்த பாவத்தில் அவன் விழுந்து விட்ட பொழுது எல்லாவற்றையும் இழந்து போனான், எல்லாம் முடிந்தது என்ற ஒரு சூழ்நிலையில கூட அவன் மனம் திரும்பி தேவனை நோக்கி கூப்பிட்ட பொழுது ஆதாள பாதாளத்திலிருந்து தூக்கி எடுத்தது போல தேவன் அவனுடைய பாவங்களை மன்னித்து மறுபடியும் அவனை கட்டி எழுப்பி மறுபடியும் தூக்கி நிறுத்தினார். பல நேரங்களில் அந்த வியாதியின் சூழ்நிலைகளிலே எல்லாம் முடிந்து போனது, இந்த வியாதியின் படுக்கையிலே நான் மரித்து போய்விடுவேன் என்ற அந்த சூழ்நிலையில கூட விசுவாசத்தை அறிக்கை செய்து நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை அறிவிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் மேலே உறுதியான ஒரு விசுவாசத்தோடு அறிக்கை செய்து தேவன் அவனை மறுபடியும் உயிர்ப்பித்தார், மறுபடியும் கட்டி எழுப்பினார். இப்படி பல சூழ்நிலைகள் வழியாக தாவீது கடந்து வந்து அதன் எல்லாவற்றிலையும் தேவன் தன்னை திரும்ப திரும்ப உயிர்ப்பிக்கிறார். பாதாளத்திலிருந்து அவர் என்னை தூக்கி எழுப்புகிறார், என்னை மறுபடியும் கட்டி எழுப்புகிறார் என்று அனுபவித்த அந்த தாவீது தான் இந்த வசனத்தில் உறுதியோடு அவர் சொல்லுகிறார், அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படிக்கு செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர் என்று சொல்லிட்டு உறுதியாக அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்கள் கடந்து போகக்கூடிய ஒரு வியாதியின் சூழ்நிலைகளாக இருக்கலாம், அல்லது குடும்பம் பிரிந்து மறுபடியும் ஒன்று சேருமா என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். குடும்பத்தில் எப்பொழுதுமே சண்டைகளும் சச்சரவுகளும் கூக்குரலும் இருக்கிறது, எப்பொழுதுதான் இதில் சமாதானம் உண்டாகும் என்று சொல்லி நீங்கள் வேதனையோடு தவித்து கொண்டிருக்கலாம். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்பொழுதுதான் மறுபடியும் கட்டி எழுப்பப்படும், இந்த வியாபாரம், என்னுடைய வேலை, என்னுடைய வருமானத்திற்கான வழி எப்பொழுதுதான் மறுபடியும் அது உயிர்ப்பிக்கப்படும் என்று சொல்லி நீங்கள் ஆதங்கத்தோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் தாவீதை போல நீங்களும் சொல்லுங்க, கர்த்தர் என்னை மறுபடியும் உயிர்ப்பிப்பார், மறுபடியும் என்னுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புவார், மீண்டும் மீண்டும் என்னை அவர் தூக்கி எடுத்து கண்மலையின் மேலே என்னை நிறுத்துவார் என்று சொல்லிட்டு விசுவாசத்தோடு அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்க. உங்களையே அவர் மறுபடியும் மறுபடியும் கட்டி எழுப்பி உங்களை மகிழச் செய்கிற தேவன். உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் நீங்கள் எப்போ விழுந்து போவீங்க, எப்போ தரை மட்டமாக ஆவீங்க, எப்போ தலை தூக்க முடியாதபடிக்கு நீங்கள் போய்விடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக தம்முடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தையே கொடுத்து பாவத்தில், சாபத்தில், ஆதாள பாதாளத்தில் கிடந்த நம்மை உயிர்ப்பித்து மீண்டுமாக தூக்கி எடுத்துக்கொண்டு வந்தவர் பாதி வழியில் உங்களை விட்டு விட்டு அவர் போக மாட்டார். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு இழப்பு, ஒரு தோல்வி, ஒரு உடைந்து போன ஒரு பாத்திரமாக இருந்தாலும் உங்களை அவர் மறுபடியும் மறுபடியும் கட்டி எழுப்பும்படிக்காக தம்முடைய கிருபையை தருவார், தம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையை தருவார், வார்த்தையை கொண்டு உங்களை அவர் பலப்படுத்துவார். ஏன்னு சொன்னாக்கா உங்களை உயர்த்துகிறது தான் அவருக்கு மகிமையாக இருக்கிறது. ஆகையினால நீங்கள் அதை விசுவாசியுங்க. இப்பொழுது நம்ம இணைந்து ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு உடைக்கப்பட்ட ஒரு பாத்திரமாக நான் இருக்கிறேன், தனிமையின் வேதனையில நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேன், எல்லாவற்றையும் இழந்து எல்லாம் முடிந்தது என்ற ஒரு நிலையில நான் இருக்கிறேன் என்று சொல்லி எங்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலேயும் உம்முடைய கிருபையின் கரம் இறங்கி வருவதாக. மறுபடியும் மறுபடியும் கட்டி எழுப்புகிற தேவன், மீண்டும் உயிர்ப்பித்து புதிய ஜீவனை தருகிற எங்கள் கர்த்தர், எல்லாம் முடிந்தது என்ற நிலையிலும் கூட உம்முடைய இரக்கத்தினால் உம்முடைய கிருபையினால துளிர்விட்டு வளரும்படிக்காக செய்கிற தேவன், உம்முடைய பிள்ளைகள் மேலே நீர் மனம் இறங்குவீராக. அவருடைய தோல்விகளை எல்லாம் நீர் ஜெயமாக மாற்றுவீராக. கண்ணீரெல்லாம் களிப்பாக நீர் மாற்றுவீராக. குடும்பத்தில் உம்முடைய சமாதானமும் ஒற்றுமையும் ஐக்கியமும் உண்டாகுவதாக. பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டி எழுப்பப்படுவதாக. வருமானத்திற்கான வழிகள் எல்லாம் கட்டி எழுப்பப்படுவதாக. வியாபாரம் மறுபடியும் துளிர்விட்டு செழிக்கும்படிக்காக நீர் பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமீன்.